தொடர்ச்சியாக சோறு சாப்பிட்டு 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 உடம்பே சோர்வாயிடுச்சு. உடல் உழைப்பு அதிகம் இல்லாதவங்களுக்கு சோறு கொடுக்கக்கூடியது சோர்வு. உங்களுடைய சோர்வு தன்மை போய் நீங்கள் சுறுசுறுப்பாக வேலை செய்யணும், மைண்டு ஆக்டிவாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மாற வேண்டியது இயற்கை உணவுகளுக்கு. ஒரு வேலை செய்கிறதுக்கு தேவையான ஒரு மோட்டிவேஷன் கிடைக்க மாட்டேங்குது. காரணம் என்னன்னா உடம்புல இருக்கிற மந்தத்தன்மை. ஒரு வண்டிக்கு எந்த மாதிரி எரிபொருள் போட்டால் சரியாக வேலை செய்யுமோ அதை தான் போடணும். உங்களால் சுறுசுறுப்பாக இருக்க முடியலை அப்படின்னா நீங்கள் தப்பான எரிபொருளை தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கீங்கன்னு அர்த்தம். பல வகையான பழங்கள், பச்சை காய்கறிகள், முளைக்கட்டிய தானியங்கள், நட்ஸு வகைகள், இது மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. இயற்கை உணவுகளுக்கு நீங்கள் மாறி பாருங்கள். சாப்பிடக்கூடிய இந்த மாவுச்சத்து கார்போஹைட்ரேட்ஸை கொஞ்சம் குறைச்சி பாருங்கள். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த சுறுசுறுப்புங்கிறது வரும். உடம்பு லைட்டாக இருக்கும், நல்லா ஆக்டிவாக இருப்பீங்க. என் ப்ரோக்ராம் அட்டன் பண்ண நூற்றுக்கணக்கான பேர் கொடுக்கக்கூடிய ஃபீட்பேக் இதுதான். இப்போ காலை உணவுனா இட்லி தோசை தான் சாப்பிடணுமா? ஏன் ஒரு பப்பாளி பழத்தை எடுத்து அழகாக நறுக்கி உங்களுக்கு தேவையானதை வயிறு ஃபுல்லாக திருப்தியாக சாப்பிட்டு பாருங்கள். காலையில் நல்லா பிரிஸ்காக இருக்கும். மத்தியானம் சாப்பிட்றதுக்கு மூடே இல்லையா? பரவாயில்ல, ஒரு பச்சை காய்கறி சாலடு, கேரட்டு, வெள்ளரிக்காய், வெங்காயம், தக்காளிலாம் நறுக்கி தேவைப்பட்டால் அதில் கொஞ்சம் முளை கட்டிய தானியங்களும் போட்டு அழகாக சாப்பிட்லாம். நைட் நேரத்தில் பசியே இல்லையா, ஏதோ கடமைக்குன்னு சாப்பிட்ற மாதிரி இருக்கா, ஒரு சிம்பிளான வெஜிடபிள் சூப்பு சாப்பிட்டு அப்படியே படுங்க, நல்லா தூக்கம் வரும். உங்களுடைய உணர்வு நிலையை கவனிங்க, உங்களுடைய உணவை கவனிங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய மாற்றங்கள் தன்னால் வரும். என்னுடைய பேசிக்கான 15 நாள் டீடாக்ஸ் ப்ரோக்ராம் ஜூன் 15 நான் தொடங்குறேன். அதில் இப்போ பேசின மாதிரியான இயற்கை உணவுகளை அதிகமாக சாப்பிட்டு கார்போஹைட்ரேட்ஸ் எல்லாம் குறைச்சி நம்மளை ரிஜுவினேட் பண்ணிக்கிறதுக்கும் சுறுசுறுப்பாக்கிக்கிறதுக்கும் வெயிட் லாஸ் பண்ணிக்கிறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கிற ஒரு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகுது. அதில் ஜாயின் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி உங்களோட உடம்பு என்ன சொல்லுதுங்கிறத நீங்களே கவனித்து பாருங்கள். இவ்வளோ நாள் ஏன் சோர்வாக இருந்தோம், ஏன் ஒரு ஆக்டிவ்னஸ் இல்லைங்கிறது உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும்.